பக்கத்துல நின்று பார்க்கும் போதெல்லாம் பொங்க மாட்டுது. ஆனா ஒரு 2 செகண்ட் இப்படி திரும்பினா போதும், உடனே பொங்கிடுது. இந்த பால் மட்டும் ஏன் தான் இப்படி பொங்குதுன்னு சலிப்பா இருக்கா? பால் பொங்குறதுக்கான சிம்பிள் அண்ட் சயின்டிஃபிக் ரீசன் இதுதான். நீர், கொழுப்பு, புரதம், கார்போஹைட்ரேட் மற்றும் தாது பொருட்கள் இவற்றுடைய கலவை தான் பால். பாலை கொதிக்க வைக்கும் போது பாலில் இருக்கக்கூடிய நீர் அதன் கொதிநிலையை அடைஞ்சு நீராவியா மாறுது. அதே நேரத்துல கொழுப்பு மற்றும் புரதம் போன்ற பொருட்கள் தனித்தனியா பிரிஞ்சு பாலுடைய மேல் பகுதியில ஒரு அடர்த்தியான ஆடையா, அதாவது பாலாடையா படியுது. இதனால பால்ல இருக்கக்கூடிய நீராவி மேல செல்ல முயலும் போது இந்த அடர்த்தியான பாலாடை படலம் அதை அப்படியே வெளியேற விடாம தடுத்துடுது. இதனால உள்ள சிக்கிக்கிட்ட நீராவி விரிவடைஞ்சு அந்த பாலாடை படலத்தை தள்ளிக்கிட்டு வேகமா மேல் நோக்கி எழுந்து வருது. இதனாலதான் பால் பொங்கி வழியுது. சாதாரண தண்ணீரை கொதிக்க வைக்கும் போது மேல எந்த படலமும் உருவாகாததால நீராவி உடனடியா வெளியேறிடும். அதனால அது பொங்கி வழியாது.